அது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காரைக்கால் கிட்டே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் லெவல் கிராசிங். இது ஸோ ஃபுல்லாக ட்ராக்ஸ் ஃபுல்லாக போட்டுட்டாங்க. இங்கே இன்னும் கேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஆனால் உங்கள்கிட்ட கோவில் பற்றிக்கிட்ட கேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பட் இங்கே இன்னும் கேட் ஃபிக்ஸ் பண்ணலை. அப்படியே போனால் காரைக்கால் வந்துடும். பக்கத்தில் காரைக்கால், காரைக்காலுக்குள்ளே வந்தாச்சு நம்ம. இதே போல் சிக்னல் பாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அதுதான் ஃபஸ்ட்டு லெவல் கிராசிங்கு காட்டுறது. ஸோ காரைக்கால் அதுலேருந்து ஆரம்பித்து இந்த லெவல் கிராசிங்லேருந்து இங்கே ஒரு லெவல் கிராசிங் வருது. அதுக்கு அடுத்து நான் கோவில்பத்து. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்னல் வச்சாச்சு. ஸோ ரெண்டு பிளாட்ஃபார்ம்லாம் இணைக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் உங்ககிட்ட நான் அந்த காணொலியில் முன்னாடி காணொலியில் பண்ணியிருப்பேன். அந்த ரெண்டு பிளாட்ஃபார்ம் இணைக்கிற மாதிரி தான் இங்கே கொண்டு வந்திருக்காங்க ஓம் சிக்னலில். அது திங்க் ஃபஸ்ட்டு செகண்டுன்னு நினைக்கிறேன், பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது. ஸோ அவங்கக்கிட்ட நான் அப்புறமா இதை அப்டேட் பண்ணுறேன். ஸோ அங்கே ஒரு லெவல் கிராசிங்கு, அது பக்கத்தில் இருக்கிறது ஓம் சிக்னல் அமிச்சாச்சு, சிக்னல் வச்சாச்சு, கம்பம் வச்சாச்சு, அது போஸ்ட்டு வச்சாச்சு. ஸோ பார்த்துக்கோங்க. இந்த சைடில் இன்னும் வேலை இன்னும் இது வைக்கல, அதாவது லெவலுக்கு இது கேட் வைக்கல. விரைவில் அது கேட்டும் வச்சுருவாங்க. ஸோ கல்லெல்லாம் கொட்டிட்டாங்க. ஓவராலாக பார்க்கும்போது பேரளத்துலேருந்து காரைக்கால் வரைக்கும், பேரளத்துலேருந்து அப் டு அம்பகரத்து வரைக்கும் ஒர்க்ஸு ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. அம்பகரத்துலேருந்து திருநள்ளாறு வரைக்கும் ஒர்க்ஸ் கொஞ்சம் இன்னும் ஆரம்பிக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. நான் பார்த்த வரைக்கும் லெவல் கிராசிங் ஒர்க்ஸ் நடந்துகிட்ருக்கு, அது ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி சில சின்ன சின்ன வேலைகள்லாம் வேகமாக போயிட்டுருக்கு. ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸும் ஸ்டார்ட் பண்ணி வேகமாக வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இது முடிக்கிறதுக்கு மேபி 1 month 2 months ஆகலாம். ஏன்னா ஃபுல்லாக ஏற்றணும், அந்த பிளாட்ஃபார்ம் ஒர்க்கு முடிக்கணும். ரெண்டு அங்கே இடத்துல ஒன்று எஃப்ஓபின்னு நினைக்கிறேன், இன்னொன்று ஆர்யூபி, அதையும் இன்னும் முடிக்காமல் அப்படியே இருக்குது. அதெல்லாம் முடித்த பிறகு இன்னொரு 2 months to 3 monthsக்குள்ளே இங்கே ட்ராக் நம்ம பார்க்கலாம். ட்ராக் அது வரைக்கும் வந்தாச்சு. மண்ணை ஏற்றி போட வேண்டியனா உங்களுக்கு.
ஸோ இதுதாங்க பேரளம் காரைக்காலோட அப்டேட்ஸு. இந்த காணொலி பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். நான் அப்படியே காரைக்காலில் போய் நம்ம அவுட்டரில், நான் காரைக்கால் ஸ்டேஷன் போக மாட்டேன், அதில் அவுட்டரில் சில விஷயங்கள் நடந்திருக்கிறதாக கேள்வி. அங்கேயும் நம்ம போய் பார்த்துருவோம். பார்த்துட்டு அப்படியே அடுத்த எப்போன்னு கிட்ட அடுத்த காணொலி வார வாரங்களை கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். சரி, காணொலியை பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் திருநாள். இது வரைக்கும் ஒரு உங்களுக்கு திருநள்ளாரோட என்ட்ரன்ஸ் வியூன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷன் அங்கே இருக்குது பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஸ்டேஷன் அங்கே இருக்குது. ஸோ இது வரைக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் இந்த சைடில் ஒன்றும் ஒர்க்ஸ் இன்னும் அது நடக்கலை. ஸோ இப்போ பாருங்கள், ஒரு ஆளாக பார்த்துக்கோங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் வருதுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் வருது. இங்கேருந்துனா ஆரம்பிக்கிற பிளாட்ஃபார்மு. இப்போ பாருங்கள், அப்படியே மேலே ஏறி அங்கே வரைக்கும் போகுது. ஸோ எத்தனை பிளாட்ஃபார்ம் வருதுன்னு சரியாக தெரியல. ஸோ பார்த்துக்கோங்க. நம்ம நாங்கள் போய் என்னென்ன ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணுறோம். இன்னும் அங்கே ஒர்க்கு இன்னும் இங்கே நடக்கலை. நான் ஓவராலாக மட்டும் நான் சொல்லிடுறேன். பேரளத்துலேருந்து சாரி, நீங்கள் ஓவராலாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே வந்தாச்சு. பெயிண்டிங் ஒர்க்ஸ்லாம் போயிட்டுருக்கு. நம்ம அப்படியே அங்கே போய் பார்ப்போம் என்னென்ன நடந்திருக்குன்னு. போன வாரம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அதை நான் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் இப்போ முடிஞ்சிருக்கான்னு போய் பார்ப்போம். ஸோ ட்ராக் போட்டுனா நம்ம உள்ளே போய் காமிப்பேன். ஆல்ரெடி நம்ம உள்ளே போய் காமிச்சிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சூரக்குடின்னு இந்த இடத்துல இருக்கோம். இப்போ ஸ்லீப்பர்ஸ்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே ஒன்றும் ஒர்க்ஸ் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. அதாவது திருநள்ளாறுக்கு பிஃபோராக இருக்கும். ஸோ இதுதான் லெவல் கிராசிங். ஸோ இந்த இடத்துல ஒன்றும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணல. அங்கேருந்துனா இப்போ ஆரம்பித்து வந்துட்டு இருக்காங்க. இங்கேருந்து ஆரம்பிச்சாங்க, இன்னும் வரல. ஸோ இதான் விஷயம். ஸோ இது வந்து சூரக்குடின்னு ஊரில் இருக்கும். திருநள்ளாறுக்கு பிஃபோராக இருக்குது. இதுக்கு அடுத்தது திருநள்ளாறு தான் நம்ம போக போகிறோம். ஸோ இங்கே லெவல் கிராசிங் கம்ப்ளீட் பண்ணுற ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வாங்க அடுத்தது போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அம்பகர் தாண்டி வந்தாச்சு. இங்கேருந்துனா டைவர்ஷன் ஆகுது. இது இப்போ அப்புறம் அந்த வழிக்கு வந்துட்டு இருந்துச்சு, இப்போ இந்த வழிக்கு வருது. அங்கே லெவல் கிராசிங் ஒர்க்ஸு போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே கான்கிரீட் வச்சு வேலை நடந்துகிட்ருக்கு.
ஸோ இந்த சைடில் ஒருத்தர் இன்னும் ஆரம்பிக்கல. இந்த சைடில் இப்போ அங்கேருந்து தான் வராங்க. இப்போ தான் லெவல் கிராசிங்கே இங்கே ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கான ஃபவுண்டேஷன் எல்லாமே இப்போ தான் போயிட்டுருக்கு. நம்ம அப்படியே போய் பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்கள், அம்பகரத்தை தாண்டி ஒரு இங்கேருந்து தான் மெயின் ரோடு இதுதான் உங்களுக்கு காரைக்கால் போகிற மெயின் ரோடு. ஸோ அங்கேருந்து நம்ம ரிசர்வேஷன் ஆகி இனிமேல் வந்து இந்த சைடில் தான் வரும். நீங்கள் டுவர்ட்ஸ் நீங்கள் காரைக்கால் போகும்போது ஆப்போசிட் சைடில் தான் வரும் உங்களுக்கு. ஸோ நம்ம அப்படியே போய் பார்ப்போம் உங்களுக்கு. வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அம்பகரத்தூருக்கு வந்தாச்சு. ஸோ இதான் ரயில்வே ஸ்டேஷனு. வேலை நடக்கலை. ஸோ இந்த இடத்துலேருந்து தான் இப்போ அங்கே பாருங்கன்னா அங்கே தான் மண்ணு கொட்டி வச்சுருக்காங்க. அதை தாண்டி ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. இன்றைக்கி இங்கே நடக்கலை. ஸோ இங்கே தான் சம்மன் எல்லாமே இங்கே தான் ரெடியாக இருக்கும் போல். ஸோ இங்கேருந்து தான் மண்ணு கொட்டி, ஸோ இங்கே தான் ஸ்டேஷனோட இதான் என்ட்ரன்ஸ், மேலே இருக்கிற என்ட்ரன்ஸு. அதுக்கு மேலே என்னமோன்னு கட்டுறாங்க, என்ன கட்டுறாங்கன்னு தெரியல. ஸோ பாருங்க, இதில் ஒன்றும் ஒரு அப்டேட்ஸ் இல்லை. விரைவில் மண்ணு கொட்டி மேலே ஆரம்பிச்சிடுவாங்க வேலை. இந்த வேலை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. போன வாட்டி பார்க்கும்போது முன்னாடி கொஞ்சம் நிறையா விஷயங்கள் டெவலப்மெண்ட் ஆகிட்டு தான் இருக்குது. அந்த சைடில் எப்படி இருக்குன்னு நம்ம அடுத்தது போய் பார்ப்போம். ஸோ இதான் அம்பகரத்தூர் ஸ்டேஷன் வியூ பார்த்துக்கோங்க. வாங்க அப்படியே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கந்தன்குடி ஊரில் இருக்கோம். இங்கே பாருங்கள், அங்கே ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ அங்கே ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்போ அந்த நான் உங்ககிட்ட அப்படியே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபவுண்டேஷன்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல வேலை நடந்துகிட்ருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஸ்லீப்பர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த இடத்துல இப்போ இங்கேருந்து ஸ்லீப்பர்ஸை வச்சு அப்படியே நேராக ஃபுல்லாக அங்கே ஒர்க் போயிட்டுருக்கு பாருங்க அங்கே. ஸோ இங்கே ஒரு லெவல் கிராசிங் ஒன்று வருது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் லெவல் கிராசிங்கு. அந்த இடத்துல ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. நம்ம அப்படியே அம்பகரத்தூர் வரைக்கும் போய் பார்ப்போம். இங்கே ஸ்லீப்பர்ஸ் வச்சுக்கிட்டே வராங்க பாருங்கள். அடுத்தது இந்த சைடில் ஒர்க்ஸ் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அங்கே பாருங்க, ஸ்லீப்பர்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு ஃபவுண்டேஷன் முடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் ட்ராக் வந்துடும். அடுத்த அப்டேட்ஸ்லாம் இங்கே பார்க்கும்போது ட்ராக் பார்த்துடலாம். இப்போ அடுத்தது இங்கேருந்து இங்கே ஆரம்பிச்சிருவாங்க. சிக்னலுக்கு எல்லா ஒர்க்ஸுமே இப்போ அப்படியே போயிட்டுருக்கு.
ஸோ ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸும் போயிட்டு தான் நம்ம பார்த்துருவோம். இங்கே பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், அங்கே நிற்கிற வரைக்கும் போயிருக்கு. நான் தப்பாக சொல்லிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஃபவுண்டேஷன், அங்கே பாருங்கள் அந்த கல்லை நிற்கிற பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் வந்திருக்காங்க. மேனங்குடி ஊரில் இது இருக்குது. வாங்க நம்ம அடுத்தது போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போனாட்டி பார்த்தது இப்போ வந்து ஸ்லீப்பர்ஸ்லாம் வச்சுட்டாங்க. ஃபவுண்டேஷனும் மேனங்குடின்னு ஊருக்கிட்ட வந்தாச்சு. பாருங்க, நான் காமிக்கிறேன். ஸோ அப்படியே ட்ராக்கை வச்சுருவாங்க உங்களுக்கு. பாருங்கள், ஃபவுண்டேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. வர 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 ஒர்க்ஸும் ஃபாஸ்ட்டாக தான் வந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள். ஸோ அடுத்தது அங்கே போயிடுவாங்க. ஸோ அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், ஃபவுண்டேஷனு எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அப் டு அம்பகத்தூர்லேருந்து இது வரைக்கும் வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த சைடு ஃபுல்லாக உங்களுக்கு அடுத்த அப்டேட்ஸில் நீங்கள் பார்த்துடலாம். ஸோ ஃபுல்லாக அடுக்கி வச்சுட்டாங்க ஸ்லீப்பர்ஸை. அதுக்கப்புறம் அது மேலே ட்ராக்கை வைக்க வேண்டியதான். ஸோ இது ஒரு சந்தோஷமான விஷயம். ஒர்க்ஸு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. ஸோ மேனங்குடின்னு ஊரில் இருக்கும். ஸோ நம்ம அப்படியே போய் அடுத்த என்னென்ன ஊருக்கோ எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணிடுவோம். போன இதில் நம்ம அப்போ பார்க்கும்போது என்னென்னா உங்களுக்கு இந்த ஸ்லீப்பர்ஸை தூக்கி இந்த சைடில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கல் கொட்டி இங்கே ஸ்லீப்பர்ஸை வச்சுட்டாங்க. ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸு அங்கேருந்து நேராக அது வரைக்கும் அந்த இது வரைக்கும் முடிச்சிருக்காங்க. நான் கை காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த டிராக்டருக்கு முன்னாடி லெவல் கிராசிங் முன்னாடி வரைக்கும் முடிச்சிருக்காங்க. அது லெவல் கிராசிங் ஒர்க்ஸு நடந்துகிட்ருக்கு வேலை. ஸோ வாங்க நம்ம அடுத்தது அப்படியே போய் பார்ப்போம். இது கல் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா சிக்னலுக்காக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கீழே எழுதியிருப்பாங்க 0 1 0 சம்திங் எழுதியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், அப்புறம் வச்சுருக்காங்க. அடுத்தது அந்த சைடில் உங்களுக்கு ட்ராக்கை வச்சுருவாங்க. மேனாங்குடி ஊரில் இருக்கும். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு ஃபவுண்டேஷன் ஒர்க்ஸு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே ஒர்க்ஸு போயிட்டுருக்கு.
பாருங்கள், ஃபுல்லாக மணல் கொட்டியாச்சு. நம்ம பார்த்த இடத்துலேருந்து தள்ளி வந்திருக்கோம். இந்த இடத்துல வேலை நடந்துகிட்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். பூங்கா ஊர் என்ற ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க ஒர்க்ஸு. இங்கே பாருங்கள், மேலே ஏறி காமிக்கிறேன். அங்கே ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள். ஸோ அங்கே சைடில் தான் மெயின் ரோடு உங்களுக்கு. பாருங்கள், இவ்வளோ வரைக்கும் வருது உயரம். நம்ம அப்படியே அந்த சைடையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல குழி நோண்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஃபுல்லாக மணல் கொட்டியாச்சு. இந்த இடத்துல இப்போ தான் எர்த்ஒர்க்ஸே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது வந்து அந்த போன ஊர் பார்த்தோம் பாருங்களா, பண்டாரம், அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம். யாருபி முடிச்சாச்சு. ஸோ இந்த வேலைகளை ஒன்றும் ஆரம்பிக்கல. நம்ம போன வாட்டி பார்த்ததுலேருந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு இல்லை, அதே தான் இருக்குது. ஆனால் மண் எல்லாமே எடுத்துருக்காங்க. மேலே இப்போ அடுத்த மணலை கொட்டி மேலே வந்துடுவாங்க. ஸோ இந்த சைடு ஃபுல்லாக அவங்க நிற்கிது பாருங்கள். இங்கே ஃபுல்லாக செம்மண் கொட்ட வேண்டிய லெவலுக்கு வந்தாச்சு. இந்த சைடு அந்த சைடில் தான் இப்போ வந்துட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி சண்டேனால வேலை நடக்கலை. இந்த ஆர்இபி ஒர்க்கும் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ இது ஒரு அப்டேட்ஸு. நம்ம அப்படியே அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம போன வாட்டி அது இங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி மேலே கான்கிரீட் போட்டு கீழே வண்டி இப்போ வந்து இந்த சைடு வழியாக வண்டி போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அடியில் வண்டி போயிடும், அது மேலே மண்ணெல்லாம் கொட்டி முடிச்சிடுவாங்க. ஸோ இங்கெல்லாம் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அப்படியே உங்களுக்கு அந்த சைடு போய் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மணல் போட்டாச்சு. விரைவில் ஸ்லீப்பர்ஸ் வச்சு ட்ராக் போட்டுற வேண்டியதான். ஸோ இந்த ஆர்இபிக்காரன் வெயிட் பண்ணுறாங்க. இந்த ஆர்இபியில் இப்போ கான்க்ரீட் கீழே போட ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம அப்படியே போய் பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ நம்ம பேரளத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் கிட்ட வந்திருப்போம். பண்டாரவாடைன்னு நினைக்கிறேன். இந்த ஊர் பேரெல்லாம் சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. நான் போன வாட்டி சொல்லியிருப்பேன், அதை பார்த்துக்கோங்க. போன வாட்டி காணொலியை பாருங்கள், அதுலேருந்து உங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் அந்த வீடியோஸும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானே ஒரு 4-5 வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன் டெய்லி. பாருங்கள். ஸோ இது வரைக்கும் வந்தாச்சு. இது மேலே அப்படியே மேலே ஏற்றிடுவாங்க. ஸோ அந்த இங்கே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க உங்களுக்கு. அப் டு இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண் பார்த்தீங்கன்னா அப் டு பேரளம் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்படியே ஸ்லிப்பர்ஸை வச்சு அங்கே பேரளத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறாங்க போல். ஆரம்பித்து கட கட கடன்னு வந்துடுவாங்க. ஸோ இப்போ அந்த சைடை போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், அந்த இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா கான்க்ரீட் போட்டுட்ருக்காங்க. நான் கிட்ட போய் காமிக்கிறேன். ஸோ அந்த வேலை முடிஞ்சிச்சுன்னா வண்டியெல்லாம் கீழே தள்ளிட்டு இங்கே மேலே மணலை போட்டுருவாங்க. ஸோ அந்த வேலைக்கு மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இங்கே வண்டியெல்லாம் கீழே வழியாக விட்டு மேலே மணலை ஏற்றிடுவாங்க. ஸோ வாங்க அப்படியே அடுத்த ஏரியாவுக்கு போய் பார்ப்போம். பார்க்கவே பசுமையாக இருக்குது. ஒர்க்கு நான் பார்த்த வரைக்கும் ஒர்க்கு இங்கே செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்கு. இதே ஆர்வத்தில் திருத்துறைப்பூண்டி நாகப்பட்டினம் போய் பார்க்கலான்னு பார்த்தா ஏன்டா போகணுன்னு ஆயிடுச்சு. பல வருஷமாக ஒர்க் நடந்துகிட்ருக்கு. என்ன எர்த்ஒர்க்ஸே இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. பாலம்னா 10 வருஷம் முன்னாடியே முடிச்சுட்டாங்க. முடிச்சும் இன்னும் எர்த்ஒர்க் ஸ்டார்ட் பண்ணல. எதுவும் இங்கே இருக்கிற விஷயம் கூட அங்கே இல்லை, ஒன்றும் கூட இல்லை. ஸோ மனசு ரொம்ப கவலையாக போச்சு. இங்கே மெயின் முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா புதுச்சத்திரத்துலேருந்து காரைக்கால் போகிறதுக்கு, அதே போல் டூரிஸ்ட்டு. ஸோ இதனால் இது முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறாங்க. இது பண்ண அளவு கூட அங்கே பண்ணலை. அங்கே அந்த மாதிரி வரணும்னா ஏதோ பவர் பிளான்ட் இருந்தால் தான் அந்த ப்ராஜெக்ட்ஸு ஃபுல்ஃபில் ஆகும். இது என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். ஸோ வாங்க நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணி போய் பார்ப்போம்.